அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். புத்தாண்டு பிறக்க இன்னும் சில நாட்களே இருக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் சில ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருடைய ராசியிலையும் கிரக நிலைகள் ரொம்ப பெரிய தாக்கத்தையும் மாறுதல்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. எந்த ஒரு விஷயம் ஆனாலுமே நம்ம முதல்ல ஜோசியத்தை தாங்க பார்க்குறோம். அந்த அளவுக்கு இந்த ஜோசியத்து மேலே நமக்கு நம்பிக்கை அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். உலகத்தில் இருக்கிற எல்லா இன்பங்களுக்கும் அதிபதியாக திகழ்றவர் சுக்கிரன். ராசியில சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தாதான் செல்வம் பெருகுமா. ராகு நல்ல நிலையில இருந்தாதான் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க முடியும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பல்வேறு முக்கிய கிரகங்கள் பெயர்ச்சியாக இருக்கு. கிரக பெயர்ச்சி பலன்கள் கணிப்பின் அடிப்படையில் ராகு சுக்கிரன் சேர்க்கையால சில ராசிக்காரர்களுக்கு யோகம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பல்வேறு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் எல்லோருமே எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க. அந்த வகையில் இந்த புத்தாண்டுக்கான ரிஷப ராசிக்கான பலன் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காதல் நாயகன் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல சனி பகவான் அள்ளித்தர போறாரு. பொருளாதார நிலை மேம்படும். குரு பகவான் தன வருமானத்தை அதிகரிப்பார். குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க போகுது. ராகுவோட பயணம் வெற்றியை தேடித்தருங்க. கேது பகவான் நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடுக்க போறாரு. செல்வ வளம் நிறைந்த ஆண்டா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது. ரிஷப ராசிக்காரர்கள் சில கூடுதல் கடின உழைப்புகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆனா உங்களுடைய கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பா மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே கூடுதல் கவனமா உழைக்க வைத்த சனி பகவான் நல்ல பலனையும் கொடுக்க போறாரு. மார்ச் இருபத்தஞ்சுக்கு அப்புறமா கடின உழைப்பின் முழு பலனையும் அடைவீங்க. அதாவது கூடுதல் கடினமா உழைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா கடின உழைப்பின்படி முடிவுகளும் இருக்கலாம். ராகுவின் பெயர்ச்சி மே மாதம் வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்க போகுது. மே மாதத்துக்கு அப்புறமா பணியிடத்துல சில சிக்கல்கள் உருவாகலாம். இது போன்ற சூழ்நிலையில சனி மற்றும் ராகு இருவருடைய நிலைகளை பார்க்கிறப்போ வருடம் முழுவதுமே ஒரு விதமான சிரமங்கள் நீடிக்கலாம். ஆனாலும் சிரமங்களுக்கு பிறகு வேலை வெற்றியடைந்து நல்ல பலன்களை கொடுக்கும். குரு பெயர்ச்சி நிதி விஷயங்கள்ல உங்களுக்கு கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கல்வியின் பார்வையில இந்த வருடம் சிறப்பான ஆண்டா இருக்க போகுது.
திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களும் இந்த வருடம் சிறப்பானதாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் பொதுவாக காதல் உறவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றது ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம், கல்வி, வியாபாரம், நிதி, காதல் அப்படின்னு எல்லா வகையிலையுமே ஓரளவு நல்ல பலனாக கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. ஆரோக்கியத்தின் பார்வையில் பொதுவாக சாதகமாக இருக்கலாம். இந்த ஆண்டு பெரிய அளவில் உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. இந்த ஆண்டு பெரிய அளவில் உடல்நல கோளாறுகள் ஏற்படலை அப்படின்னாலுமே கூட ஓரளவு உங்களுக்கு அதிகப்படியான ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக மார்ச் மாதத்துக்கு அப்புறமா சனி உங்கள் லாப வீட்டில் பெயர்ச்சிக்கும் போது பிரச்சனைகள் மேலும் குறையும். இருந்தாலும் உடல்நல பிரச்சனைகள் முற்றிலும் நீங்காது அப்படின்றதால ஆண்டின் தொடக்கத்தில் சனி தன்னுடைய நான்காம் வீட்டில் பார்வை பெறதால இதயம் அல்லது மார்பு தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கல்வி கண்ணோட்டத்தில் பொதுவாக சாதகமானதாக இருக்க போகுது. ஆண்டோட தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரைக்குமே உயர்கல்விக்கு காரணமாக இருக்கக்கூடிய குரு முதல் வீட்டில் அமைஞ்சு ஐந்து மற்றும் ஒன்பதாம் வீட்டில் பார்வையை செலுத்துறாரு. இதன் மூலம் கல்வித்துறையில சிறப்பாக செயல்பட முடியும். அதே நேரம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு இரண்டாவது வீட்டிற்கு செல்வதன் மூலம் நேர்மறை ஆற்றலின் அளவை மேலும் அதிகரிக்க முடியுங்க. பலவீனமாக இருந்தாலும் பெரும்பாலான நேரங்களில் நல்ல பலனை தான் கொடுக்க போகுது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஆண்டின் பெரும் பகுதி உங்களுடைய வணிக கண்ணோட்டத்தில் சாதகமான பலன்கள் தர்றதா தெரியுது. ரிஷப ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் ஆண்டின் தொடக்கத்துல இருந்து மார்ச் வரைக்குமே கர்மஸ்தானாதிபதியான சனி உங்களுடைய கர்மஸ்தானத்துல மட்டுமே பெயர்ச்சிக்கிறதால உங்களுடைய செயலுக்கு ஏற்றவாறு நீங்க என்ன செய்றீங்களோ அதுக்கேற்ற பலன் தான் உங்களுக்கு நல்ல பலனா கொடுக்க போறாரு. சனி பகவானை விட அதிக கடின உழைப்பை எடுத்தாலும் தொழிலை முன்னோக்கி கொண்டு செல்ல இது உதவும். அதே நேரத்துல மார்ச் மாதத்திற்கு பிறகு பத்தாம் வீட்டின் அதிபதி லாப வீட்டை அடைந்து மிகவும் நல்ல மற்றும் சாதகமான முடிவுகளை பெற்றுக் கொடுக்கிறாரு. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வேலை பார்வையிலும் நல்லதா தாங்க இருக்கு. உங்களுடைய ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த வருடம் உங்கள் வேலையில உதவியா இருக்க போறாரு. பத்தாம் வீட்டின் அதிபதி ஆண்டின் தொடக்கத்துல இருந்து மார்ச் வரைக்குமே பத்தாம் வீட்டில் இருக்க போறாரு. இது உங்களுடைய அழுத்தத்தை அதிகரிக்க கூடும். ஆனா வேலையில ரொம்பவே நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வேலையில இருக்கிற குறைபாடுகளை உங்களுடைய மேலதிகாரிகள் கண்டறிந்தா கூட நீங்க உள்நாட்டில் ஈர்க்கப்பட்டு உங்க பணியில மகிழ்ச்சியா இருப்பீங்க.
மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுடைய ஆறாவது மற்றும் பத்தாம் வீட்டை பாதிக்கும். இங்கிருந்து வேலையில நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. நீங்க உங்க வேலையை மாற்ற விரும்பினால் கூட இந்த வருடம் உங்களுக்கு சிறந்த வேலை வாய்ப்பு பெறதற்கான ஒரு நிதி உதவி இருக்கக்கூடிய ஆண்டா இருக்க போகுது. உங்களுடைய சக ஊழியர்கள் சிலர் உங்களை பார்த்து போட்டி பொறாமை கொண்டு இருந்தா கூட உங்களுடைய வேலையில குறிப்பிடத்தக்க மாற்றம் இருக்க போறது கிடையாது. இந்த வருடம் ஆண்டின் தொடக்கத்துல ரொம்பவே நிதி பிரச்சனையில நீங்க நல்லபடியா இருக்க போறீங்க. ஆண்டோட தொடக்கத்துல இருந்து மே மாசம் நடுப்பகுதி வரைக்குமே லாப வீட்டின் அதிபதி முதல் வீட்டிற்கு சென்று லாபத்திற்கும் முதல் வீட்டிற்கும் நல்ல தொடர்பை ஏற்படுத்துவார். இந்த வருஷ தொடக்கத்துல இருந்து மே மாதம் நடுப்பகுதி வரைக்குமே நீங்க கடினமா உழைப்பீங்க. அந்த உழைப்பிற்கு ஏற்ற ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்கள் காதல் வாழ்க்கையில கலவையான பலன்கள் தரக்கூடுங்க. ஆண்டின் தொடக்கத்துல இருந்து மே மாதம் வரைக்குமே கேது உங்களுடைய ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. அது அவ்வப்போது காதல் உறவுகள்ல தவறான புரிதலை ஏற்படுத்தும். இருந்தாலும் இவை எல்லாத்துலேயுமே சாதகமான விஷயம் என்ன அப்படின்னா, அதே நேரம் மே மாதம் நடுப்பகுதி வரைக்குமே குரு ஐந்தாம் வீட்டை ஐந்தாம் பார்வையில பார்த்துட்டு இருக்காரு மற்றும் தவறான புரிதலை விரைவில் அகற்ற விரும்பக்கூடியவர் இவர்தான். அதாவது காதல் உறவுல சில பிரச்சனைகள் இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலுமே அதை தீர்க்கக்கூடிய சாதகமான பலனும் உங்ககிட்டயே இருக்குங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு திருமண வயது அடைந்து திருமண முயற்சியில ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. வருஷத்தோட தொடக்கத்துல இருந்து மே மாதம் நடுப்பகுதி வரைக்குமே குரு உங்கள் முதல் வீட்டில இருந்து ஐந்தாம் மற்றும் ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு. திருமணத்திற்கு சாதகமான சூழ்நிலைகள் என்று கூறப்படுது. அதாவது இந்த பெயர்ச்சி நிச்சயதார்த்தம் அல்லது திருமணத்திற்கு சாதகமானதாக கருதப்படும். ராஜ யோகம் உங்களுக்கு கிட்டக்கூடிய ஒரு வருஷமா தாங்க இந்த வருடம் அமைய போகுது. திருமண வாழ்க்கை அப்படின்றது ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்க போகுது. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வருடமாக தாங்க இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷம் பொதுவாகவே குடும்ப விஷயங்கள்ல நல்ல பலனாக கொடுக்க போகுது. குடும்ப உறவுகளுக்கு பொறுமையான கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்துல இருந்து மே மாதம் நடுப்பகுதி வரைக்குமே உங்கள் முதல் வீட்டில் இருப்பார். இது உங்களுடைய குடும்ப உறவு அப்படின்றது மேன்மை அடையிறதுக்கான, உறவை ஆழப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. உங்களுடைய ஆளுமை ரொம்பவே மக்களால் ஈர்க்கப்பட்டு குடும்ப உறவுல ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. இந்த ராசிக்காரர்கள் நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விஷயங்கள்ல ஓரளவு கவனமாக இருக்கணும். ஆண்டின் தொடக்கம் முதல் மார்ச் மாதம் வரைக்குமே சூரியன் ராசியான சிம்மமாகிய உங்களின் நான்காம் வீடு சனி பார்வை இருக்கும். ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களை சில சிரமங்களை ஏற்படுத்தலாம். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் யோசிச்சு ஒரு அளவு எல்லோர்கிட்டையும் யோசனையை கேட்டுட்டு அப்புறமா முடிவெடுங்க.
மாட்டுக்கு தவறாமல் அல்லது முடிந்த போதெல்லாம் நீங்கள் உணவு கொடுக்கறது நல்லது. உடலில் வெள்ளியை அணியுங்க. நான்காவது மாதத்திற்கு நான்கு கிலோ அல்லது நானூறு கிராம் சர்க்கரையை கோவிலுக்கு தானமாக வழங்குறதால ஓரளவு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இந்த புது வருடத்திற்கான உங்கள் ராசிக்கான பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.